வீட்டுக்கு வந்திருக்க திடீர்னு.
ம் மாப்பிள்ளைய பார்க்க வந்தேன்.
ம் அப்படியா?
ஆமா
ம் நீ என்ன அது என் மகன் நீ திடீர்னு வந்து உட்காந்துட்டு இப்படி சொல்லிக்கிருக்க?
ஆமா.
ம் ம் சரி, என் மகனை நீ கட்டிக்க, நான் உன்னை வச்சுக்கிறேன்.
யாரு? நான் தினேஷை விட்டு போறேன், தேடாதீங்க.
ம் ஆஹா, நான் விட மாட்டேனே. இவன் அவன் என்னை விட்டுட்டு போக மாட்டானே தினேஷ்.
அப்படியே அவன் சொன்னான், எனக்கு எங்க அம்மா தேவையில்லை, என்னை போட்டு படுத்துது, என்னை கூட்டு போ.
என்ன சொன்னியா? ஏ யாத்த என்னை ஆ அப்படி சொன்னானா?
ஆமா, உங்க மயம் வரும், போய் கேளுங்க.
யாத்த என்னை மயனை நம்பி தப்பா நான் இருக்கேன். ஆ அப்ப என் மகன் உன்னைய பார்த்தா மறந்துட்டானா?
ம் அவன் எங்க அம்மா என்னை போட்டு படுத்துது, எனக்கு தேவையில்லை.
ஆ ஏ யாத்தே படுத்துது.
உங்க அம்மா
ஆ கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் வாரேன்ட்டானா? சரி, பொண்ணு மாடியில ஜோடிச்சு வந்திருக்க. ம்
நான் ஆம்பளை மாதிரி ஜோடிச்சு வருவா.
ஆ யாத்தே இந்த விஷயம் எனக்கு தெரியாது தங்கா. நீ ஜோடிச்சு வரவும் சரி நம்ம பிள்ளைய கட்டிக்க வந்திருக்கா அவளே நான் மெச்சு போயிருக்கேன். ம் எல்லாமே துவச்சு மாதிரி ராணி மாதிரி பாத்துக்கிறேன்.
துணியை நீ துவச்சு தரியா? ஆ ஆ
ஆ என் மயனை மட்டும் நல்லா வச்சுக்க, அது போதும் எனக்கு. நீ என் வீட்டிலே இரு, உனக்கு நான் நகை போறேன்.
துணி இந்த அளவு தானே இருக்கு. இந்த பாடிகாடி
யாரு? என் தங்கம்.
ஒரு ஜானு தானே இருக்கு, ரெண்டு ஜானு கூட இல்லையே.
ஆ இருச்சாலும் அது பேச்சு, அது திறமை, அது நூறு பேரை வச்சு வேலை வாங்கியிருக்கேன்.
ஏண்டா மாயினி, ஏண்டா மாயினி, ஒரு ஜானு கூட இல்லையே.
ஆ இங்க பாரு சொன்னா, இப்ப என் பிள்ளை நாற்பது பேரை வச்சு வேலை வாங்கியிருக்கேன். இந்த ட்ரம்ஸுக்கு இங்க இருபது இங்க இருபது பேர் போயிருக்காங்க. இந்த இப்ப வசூல் பண்ணி இறக்கி வந்து சரினா ஒண்ணு நெசமா என் மயனை அடிச்சு அடிச்சு போட்டுறாத.
யாரு யாரு? எனக்கு ஒன்றும் அந்த புத்தி ஒன்றும் கிடையாது. யாரையுமே நான் அடிக்க மாட்டேன். நான் பெத்த பிள்ளையா தான் நான் நினைப்பேன்.
அதெல்லாம் இல்ல, நெசமா நான் சரி உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு.
அவன் சொல்லிட்டான், நான் எங்க அம்மாட்ட நான் இருக்க மாட்டேன், நான் போறேன் அப்படிங்கிறேன்.
ஆ இருக்கும் அப்படின்ட்டானா. சரி வரட்டும், என் முன்னாடி சொல்லட்டும், எழுதி கொடுத்து போலான்னு.
எங்க அம்மாட்ட வாரானா அந்த நான் கூட்டி போயிருவேன்.
கூட்டி போயிருவியா? அப்ப நான் அம்போன்னு போவா?
போங்க.
ஆ போவா, மக வீட்டுக்கு போயிருவா.
ம் இன்னைக்கு தினேஷை பார்த்தனா அன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியா? ஏ யாத்தே சரிப்பா, சந்தோஷமா இருக்கு.
ஆமா.
நான் இப்ப இந்த என் மகளோட கிளம்பிடுறேன். நீ என் தினேச மாத்திரம் பாத்துக்க, நான் வீட்டை எழுதி கொடுத்து இப்பயே நான் கிளம்பிடுறேன்.
யார் பேர்ல எழுத போறீங்க? உங்க மயன் பேருக்கா இல்லை என் பேருக்கா?
ஏ உன் பேர்ல கூட எழுதிடுறேன்.
அந்த பயம்.
ஆ சரி, உனக்கு என்ன வேணும்?
மருமகளுக்கு என்ன பண்ண போற? எத்தனை பவன் நகை? நூறு பவன் போடணும்.
உனக்கு நூறு நூறு ரூபாய் எனக்கு கொடுக்குறேன், ஐம்பது.
என் மயனை கட்டினா
ம் சரி.
அரியணு ஒன்றரை ஜானு தானே இருக்கு.
ஏ யாத்தே அது தெரிஞ்சுதானே நீ வந்த என் மகனை பார்த்து. உனக்கு தினேசுக்கு சரியா இருக்கு, நான் மெச்சு போயிருக்கேன்.
பார்த்தீங்கன்னா அக்கா என்ன ஐடியால இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, குட்டி பிள்ளைய தூக்கிட்டு ஓடுறது தான் ஐடியால இருந்துச்சு. அவ அம்மாவை பார்த்தீங்கன்னா சம்மந்தம் சொல்லிட்டாங்க. என்னக்கா?
சரி, எப்ப கல்யாணம் வச்சுக்கலாம்? எனக்கு ஒரு ஆசை, கண்குளிர என் மகன் கல்யாணம் பண்ணி பார்க்கணும். வெளியே வைக்கிறேன். ஏயா
ஏய், ஏய், வைக்கப்படாதுங்க.
என் கட்டி இல்ல, இன்னைக்கே நான் அந்த வீட்டை ஓன் பேர்ல எழுதி வச்சேன், என் மகன் பேர்ல கூட எழுதி வைக்கல. ஓன் பேர்ல மகன் உனக்கு வெத்தலை வாங்கிட்டு ஓஞ்சு போகணும் போலயே.
ஆமா.
ம் வெத்தலை வாங்கி கொடுத்து என்ன சொல்லிட்டேன்?
என்ன சொல்லிட்டானே, எங்க அம்மானை போட்டு படுத்துறா, எனக்கு தேவையில்லை, நான் எங்க வீட்டுக்கு வரக்கான்னு சொல்லிட்டானே.
ம் படுத்துறான்ட்டு தேவையில்லைன்ட்டானா? அதனாலதான் இப்போ வந்துட்டேன்,
யாரு
ம்
மேக்கப் பண்ணி
என்னடா சொன்னேன்?
ஆமா.
வந்து என்னை வீட்டை விட்டு பத்தணும் வந்துட்டேன்.
அங்க கேளுங்க, என் தம்பி என்ன சொன்னானு.
ஆ என்னப்பா சொன்னிச்சு தினேஷ்?
அக்கா கூட்டிட்டு போதான் வந்துச்சு. நீங்களே மாப்பிள்ளைய பார்த்து முடிச்சிட்டீங்க.
ஆ சரிப்பா, நீங்க எங்கேயும் போவேணா, என் பிள்ளைய கட்டிக்கிட்டு நீ இந்த வீட்டுல இருந்துக்க, நான் என் மகளோட இப்பயே கிளம்பிடுறேன்.
கல்யாணத்தை முடிச்சு விட்டுருங்க.
ஆனா இதை வந்து ஆறு பேர்ல எழுத, ஓன் பேர்ல எழுதவா என் மகன் பேர்ல எழுதவா?
மாப்பிள்ளைய முடிவு அது உங்க இஷ்டம்.
நீ தானே சொன்ன என் பேர்ல எழுதணும்ட்டு.
ஏன்னா அது உங்க பேர் தானே.
இருக்கட்டுப்பா, நீ இருந்தாலும் என் மகன் அடிய போட்டுருவ. எவ்வளவு நகை போட சொல்ற? அந்த அந்த அண்ணன் சொல்லி போடுவாங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, நூறு ரூபாய் வேணே.
கேட்டு காணுது.
அப்புறம் என்ன? எத்தனை பவன் எத்தனை பவன் கேக்குறீங்க?
அப்படி ஏ, அவ்வளவுதான்.
உங்க மயனை கட்டினா எனக்கு நூறு பவன்.
ஏய், உனக்கு எங்க வருப்பா?
சரிப்பா, அப்பைக்கப்ப வந்து மயனை மாத்திரம் பாத்துட்டு போய்க்கிறேன்.
என்ன?
பெத்த ஆசை கோளாறு.